வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. காலையில மயிலு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறதா சொல்லி சும்மா ஒரு கம்பெனியை காட்ட இறக்கி விட்டுட்டு போன சரவணன் மறுபடியும் அவங்கள பிக்கப் பண்றதுக்காக அங்க போறாரு. காலையில இருந்து தெரு தெருவா நாய் மாதிரி அலைஞ்சிட்டு இருந்த மயிலு வெயில்ல சோர்ந்து போய் அப்பாடான்னு முழிச்சிட்டு இருக்க சரவணன் ஃபோன் பண்ண ஐயையோன்னு மறுபடியும் கம்பெனி இருக்க பக்கத்தை பாக்கி ஓடுறாங்க. அவங்களுக்கு வழி வேற சரியா தெரியல. ஐயையோ இந்த வழியாவா வந்தோம் அப்படின்னு பயங்கர பதட்டமும் வருத்தமுமா ஓட சரவணன் அப்படியே உல்லாசமா வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. ஐயையோ லெப்டா ரைட்டான்னு தெரியலையேன்னு சொல்லி ரைட்ல ஓடுறாங்க. கடவுளை என்ன காப்பாத்துன்னு வேண்டிக்கிட்டே ஓடுறாங்க. ஒரு வழியா கரெக்டான அந்த பில்டிங்கை கண்டுபிடிச்சு வந்து நின்னுடுறாங்க. அப்பா இந்த பில்டிங் தான் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பக்கமும் இந்த பக்கம் பார்த்துட்டு அப்பாடா அவர் வரல போல இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாட்ச்மேன் இல்லவங்க கதவு திறந்து உள்ளார ஓடிடுறாங்க. அவங்க உள்ளார போய் கதவை சாத்திட்டு பார்க்க கரெக்டா சரவணன் வர்றாரு. அப்பதான் வெளியே வர்றவங்க மாதிரி சமாளிப்பு சிரிப்போட சரவணன் கிட்ட வந்து நிக்கிறாங்க. மயிலு அப்படின்னு சரவணன் சொல்ல, மாமா நானே வந்திருப்பேன்ல மாமா அப்படின்னு மயிலு கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இப்படி மூச்சு வாங்குறேன்னு கேக்குறாரு சரவணன். அது அது ஆபீஸ்ல லிஃப்ட் வேலை செய்யல மாமா, படிக்கட்டுல இறங்கி வந்தேன்னா அதான் மூச்சு மூச்சு வாங்குது அப்படின்னு மயிலு மூச்சு வாங்க சொல்ல, ஆபீஸ்ல லிஃப்ட் எல்லாம் இருக்கோ அப்படின்னு ரொம்ப பெருமையா கேட்க, ஆ ஆ ஆமா மாமா இருக்கு அப்படிங்கிறாங்க மயிலு. சமூகம் பெரிய இடம் போலயே அப்படின்னு சரவணன் சொல்ல மயிலு பயங்கரமா அசட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க. சரி போலாமான்னு சரவணன் கேட்க, ஆ போலாமே அப்படிங்கிற மயிலு பின்னாடி உட்கார்ந்துட்டு கடவுள் எப்படியாவது வந்து நம்மள காப்பாத்த மாட்டாரான்னு மேல தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆ மயிலு போலாமான்னு சரவணன் கேட்க, ஆ போலாமாமா அப்படின்னு மயிலு சொல்ல சிரிச்சுக்கிட்டே வண்டி எடுக்கிறாரு சரவணன். ஆ பிஸ்கட்டு வேற என்ன கேட்ட அப்படின்னு குமாரசாமி சித்தப்பா அங்க இருக்க கஸ்டமர் கிட்ட கேட்க, சோப் பவுடரு, டீ தூளு, காஃபி தூள் கொடுங்கங்கிறாரு அவரு. ஆ போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னு அவர் அந்த பக்கம் போக, அண்ணே நான் கேட்ட பொருள் என்னாச்சுன்னு இன்னொரு கஸ்டமர் கேக்குறாரு. பழனிவேல் எடுத்து வச்சிட்டு இருந்தா ஐயான்னு குமாரசாமி சித்தப்பு சொல்ல, 10 பொருள் எடுக்க அரை மணி நேரம் அண்ணே, நான் வந்ததுக்கு அப்புறம் 10 பேர் வந்துட்டே போயிட்டாங்க அப்படின்னு அவரு சொல்ல, சரி என்னன்னு பாக்குறேன், டேய் எலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ளர போறாரு சித்தப்பு. பேக்கோட வர்ற பாண்டியன், அண்ணே என்னன்னு கேட்க, லிஸ்ட கொடுத்துட்டு வெயிட் பண்றேன்பா, பொருள் வந்த பாடில்லைங்கிறாரு அவரு. அண்ணே அப்படிலாம் யாரையும் நிக்க விட மாட்டாங்களேன்னு, டக்கு டக்குன்னு பொருளை போட்டு கொடுத்துருவாங்களே அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க பாக்ஸோட வர்றாரு சித்தப்பு. என்ன மாமா ரொம்ப நேரம் ஆச்சு பொருள் வரலன்னு சொல்றாங்களேன்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்லப்பா பழனி எடுத்து வச்சிட்டு இருந்தா அப்படின்னு குமாரசாப்பு சித்தப்பு சொல்ல, என்ன மாமா நீங்க செந்தில் இல்லைன்னு நான் போய் டெலிவரி கொடுத்துட்டு வர்றேன், வர்ற கஸ்டமரை இப்படி நிக்க வச்சிட்டு இருப்பீங்களா, டக்குன்னு கொடுத்து அனுப்ப மாட்டீங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க முழிச்சிட்டு இருக்காரு சித்தப்பு. அண்ணே கோச்சுக்காதீங்கண்ணே, நான் போய் என்னன்னு பாக்குறேன் அப்படிங்கிற பாண்டியன் உள்ளர போய் பார்க்க அங்க நின்னுகிட்டே தூங்கிட்டு இருக்காரு பழனி. அட பாருடா எலை, டேய் எலை, அப்படின்னு பாண்டியன் கூப்பிட எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. இலை பழனின்னு கைய புடிச்சு உழுக்க, கொசு கொசுவுக்கு கொசுவுக்கு நான் ஏதாவது பண்றேன் பார்த்து பண்றேன் அப்படிங்கிற பழனி எதிரில நிக்கிற பாண்டியனை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறாரு. டேய், வர்ற கஸ்டமரை பார்க்காம தூங்கிக்கிட்டு எழுப்புனா கொசு கிசுன்னு உளர்றவன், இலை என்னடா குதிரை கணக்கா தூங்கிட்டு இருக்கிற, இந்த லட்சணத்துல கனவு வேற அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மன்னிச்சிருங்க மச்சான் அப்படிங்கிற பழனி ஜாமா எடுத்து வச்சிடுறேன்னு லிஸ்டோட அந்த பக்கம் போக லிஸ்ட டக்குன்னு புடுங்கிக்கிறாரு பாண்டியன். டேய் குடுறா இங்க அப்படிங்க. மச்சான் மச்சான் நானே பாத்துக்கிறேன் மச்சான், குடுத்துறேன் மச்சான்னு சொல்ல, நீ பார்த்து கிழிச்ச லட்சணத்தை தான் நான் பார்த்தேனே உறங்கி விழுந்துகிட்டு ஏண்டா இலை அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்ன இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு பழனி. வெளிய குமாரசாமி சித்தப்பு ரூபாய குடுன்னு கேட்க எவ்வளவுன்னு கேக்குறாரு அவரு. 465 குடுன்னு கேட்க அவரு ஒரு நோட்டை எடுத்து கொடுக்குறாரு. கல்லாவிட்ட போறவரு சில்லறை வேற இல்லையே, இத வந்துடுறேன் இருன்னு சொல்லிட்டு மறுபடி பாண்டியன் கிட்ட வர்றாரு உள்ளர குடோன்குள்ள. இந்தா பாண்டியா சில்லறை குடு அப்படிங்கிறவரு லிஸ்ட குடு நான் பாத்துக்கிறேங்கிறாரு. மாமோய் இவனை என்னன்னு பாருங்க, கடையில நின்னுகிட்டே தூங்கிட்டு இருக்கிறான், என்னைக்கு இப்படி செய்ய மாட்டியேடா ஏண்டாங்கிறாரு பாண்டியன். லிஸ்ட குமாரசாமி சித்தப்பா கையில கொடுத்துட்டு எம்பிட்டு சில்லறை கொடுக்கணும்னு கேக்குறாரு. 35 ரூபா கொடுத்து விடுங்கிறாரு பெரியவரு. சரிங்கிற பாண்டியன், டேய் தூங்குறதா இருந்தா வீட்டுல போய் தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக, சித்தப்பா நானே எடுத்து வைக்கிறேனே அப்படிங்கிறாரு பழனி. டேய் உட்ரா பாத்துக்கலாம் அப்படிங்கிற சித்தப்பு பொருளை எடுத்து வைக்க போறாரு. பாண்டியன் மீதி சில்லறையை கொடுக்க அந்த ஆரஞ்சு சட்டைக்காரர் வர்றேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ப்ளூ ஷர்ட் இன்னும் அங்கேயே நிக்கிறாரு. இந்தாப்பான்னு அவரு ஒரு பெட்டியை தூக்கிட்டு வர, லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் கரெக்டா போட்டீங்களான்னு குமாரசாமி சித்தப்பு கிட்ட கேக்குறாரு கஸ்டமர். சரியா போட்டாச்சு, எல்லாத்தையும் என்னன்னு செக் பண்ணிக்க அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் அங்க வைக்க, மாமா அவரு கணக்கு எவ்வளவுன்னு கேக்குறாரு பாண்டியன். 700 ரூபாங்கிற பெரியவரு பாக்ஸ குடுக்கறாரு அவர்கிட்ட. அண்ணே போன மாசம் பாக்கி இருக்கு, மீதியை கணக்கு பண்ணி வைங்க, நான் சாயந்தரம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு அந்த ப்ளூ ஷர்ட் சொல்ல சரிங்கன்னுங்கிறாரு பாண்டியன். பழனி இன்னும் தூக்கத்துல இருந்து கண்ணு முழிக்க முடியாம கஷ்டப்பட்டு கண்ணையும் மூக்கையும் தேய்ச்சிட்டு நிக்க, ஏண்டா இலைன்னு கூப்பிட, மச்சான் அப்படிங்கிறாரு பழனி. ஏற்கனவே கடையில வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது, இந்த லட்சணத்துல நீ கடையில தூங்கி வேற விழுந்துகிட்டு இருக்கிற, இப்படியே இருந்தான்னு வச்சுக்கடா வியாபாரம் விளங்கிடும். வேலை நேரத்துல இப்படி மூதேவி கணக்கா தூங்கிட்டு இருந்தேன்னா சீதேவி எப்படிடா உள்ளர வரும், என்னடா நீ ஆளப்பாரு அப்படின்னு பாண்டியன் சலிச்சுக்க பழனி ரொம்பவே சங்கடமா மூக்க முகத்தை தேய்ச்சிக்கிட்டு நிக்கிறாரு. ஏண்டா இலை பழனி என்னடா குடிகாரன் கணக்கா கண்ணெல்லாம் செவந்து போய் கிடக்கு, ராத்திரி தூங்குனியா இல்லையாடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது அது வந்து அது வந்து மச்சான்னு தடுமாறிட்டு இருக்காரு பழனி. குமாரசாமி சித்தப்பா வேற என்னத்தையா நினைச்சு சிரிச்சிட்டு இருக்காரு. தூங்குனேன் தூங்குனேன்னு பழனி சமாளிச்சுட்டு சொல்ல, மாமா நீங்க எதுக்கு மாமா சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏய்யா புது மாப்பிள்ளை கிட்ட கேக்குற கேள்வியா இது அப்படின்னு அவரு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, பாண்டியனுக்கு அப்பதான் உரைக்குது, ஐயோன்னு வாய மூடிக்கிறாரு. சித்தப்பு அப்படின்னு பழனி சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம முழுங்கிட்டு நிக்கிறாரு. ரகசியமா சிரிச்சிட்டு இருக்க பாண்டியன்ட்ட, பாண்டியா நீயே கல்யாணம் ஆன புதுசுல எப்படி எல்லாம் இருந்தேன்னு நினைச்சுப்பாரு அப்படின்னு சொல்ல, மாமா அந்த கதையெல்லாம் எதுக்கு மாமா இப்ப ஏதாவது பேசிட்டு கம்முனு மாமா நீ அப்படின்னு கொஞ்சம் வெக்கப்பட, பாருன்னு பழனிக்கு ஜாட காட்டுறாரு சித்தப்பு. நிலமா புரியாம அப்படின்னு பழனி சங்கடமா பாத்துட்டு இருக்க, ஏண்டா பழனி பாண்டியன் கூப்பிட, ஆ மச்சான் அப்படிங்கிறாரு. வீட்டுக்கு எதுவும் போகணுமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ வேணாம் மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல, நீ கேட்டாலும் நான் அனுப்ப மாட்டேன், நீயே வீட்டுக்கு போயிட்டா கடையில யார்டா வேலை பாக்குறது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, உச்சு கொட்டுறது குமாரசாமி சித்தப்பு அப்புறம் எதுக்கியா கேட்டேன்னு கேக்குறாரு. மாமா என்ன சொல்றான்னு பாக்கதேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சித்தப்பா சிரிக்க வாயை பெருசா திறந்து கொட்டாவி விட்டுட்டு இருக்காரு பழனி. பாக்குற பாண்டியன் டென்ஷன் ஆகி, டேய் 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 எப்ப பாரு பான்னு கொட்டாவி விட்டுக்கிட்டு ஒண்ணு பண்ணுவோமாடா, பேசாம சட்டை இழுத்து விட்டுட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் துண்டை விரிச்சு தூங்குவோமா, நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறமா கடையை திறந்துக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, புரியாம திகைச்சு போய் பாத்துட்டு இருக்காரு பழனி. ஏன்னா அவ்வளவு தூக்க கலக்கம் அவருக்கு. ஏன்பா பாண்டியா நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கன்னு சித்தப்பு சொல்ல, மாமா பின்ன சும்மா தூங்கிட்டே இருக்கான் பாருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் பழனி போய் முத ஒரு டீயை குடிச்சிட்டு வாங்குறாரு சித்தப்பு. ஆ போ போய் டீயை குடிச்சிட்டு வந்து கொட்டாவி விடு ஆன்னு போ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயோ என்ன இவ்வளவு வாங்கி கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு பழனி தத்தி தத்தி போயிட்டு இருக்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மார்க்கம் ஆயிட்டானே அப்படிங்கிற ஒரு பழனி போனதும், ஏமாமா இன்னும் எவ்வளவு நாளைக்குதான் இப்படி மந்திரிச்சு விட்ட கோழி கணக்கா திரிய போறான்னு தெரியலையே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்படித்தேன் கல்யாணம் பண்ணிட்டால அப்படின்னு சித்தப்பா சிரிக்க, சும்மா இருங்க மாமா நீங்க வேற ஒரு பக்கம் அப்படின்னு கெக்க பெக்கேன்னு சிரிச்சிட்டு இருக்காரு பாண்டியன். வீட்ல இருந்து சுகன்யா கால் பண்ண தூக்க கலக்கத்துல மொபைல் எடுத்து ஹலோன்னு சொல்லி காதுல வைக்கிறாரு பழனி. எங்க இருக்கீங்க? கடையில தான் அப்படின்னு பழனி சொல்ல, ராத்திரி வரையில கடையில தான் இருப்பீங்களான்னு கேக்குறாங்க சுகன்யா. ஆமா இருந்துதானே ஆகணும் அப்படின்னு பழனி சொல்ல, அவன் அவன் கல்யாணமாக்கி ஒரு மாசமாவது வீட்டுல இருக்கான், நீங்க அடுத்த நாளே வேலைக்கு போறிய அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆ செந்தில் வேற கடையில இல்ல, நானும் லீவ் போட்டேன்னா மச்சானுக்கு கஷ்டமா இருக்கும்ல அதானே இழுக்கிறாரு பழனி. ஓ உங்க மச்சான பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படுவீங்க, ஆனா என்ன பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்ல அப்படிதானே அப்படின்னு சுகன்யா சண்டைக்கு வர்ற மாதிரி கேட்க, ஐயையோ இல்லம்மா அது அப்படியெல்லாம் இல்லங்கிறாரு பழனி. அப்படிலாம் இல்லல்ல கிளம்பி வாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆ எதுக்கு எதுக்கு அப்படின்னு பழனி கேட்க, கட்டிக்கிட்டு வீட்டுல தனியா விட்டுட்டு போனா எப்படி, கோயிலுக்கு சினிமாவுக்கு அப்படி இப்படின்னு எங்கேயாச்சும் வெளியில கூட்டிட்டு போங்க, அப்படி எதுவுமே இல்லைன்னா கூட என் பக்கத்துல உட்கார்ந்து ஏதாவது கொஞ்ச நேரம் பேசுங்க, கிளம்பி வாங்கன்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க சுகன்யா. இப்ப வர முடியாது சுகன்யான்னு பழனி சொல்ல, என்ன இது ஏன் இப்படி இருக்கிறீங்க, செந்தில் அவன் பொண்டாட்டி தான் முக்கியம்னு போயிட்டான், ஏன் உங்களால வர முடியாது அப்படின்னு சுகன்யா கேட்க, அங்கேயும் இங்கேயுமா பாக்குற பழனி எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, கடையில வேற நிறைய வேலை இருக்கு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, ச்சே ஏன் தான் சக்திவேல் மாமா பேச்சு கேட்டு தலைய ஆட்டினேன்னே தெரியல, என் அம்மா அப்பா வீட்லயாவது இருந்திருக்கலாம், கொஞ்சம் நிம்மதியாவது இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க வெளியே வர அங்க கோமதி வீட்டை கூட்டிட்டு இருக்காங்க. உடனே வாய்ஸ மாத்திக்கிட்டு மத்தியானம் சாப்பிட வருவீங்களா இல்லையான்னு கேக்குறாங்க. பழனிக்கு இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம்னு ஒண்ணுமே புரியாம திக்குன்னு முழிக்கிறாரு. அங்க உங்களை தாங்க சாப்பிட வருவீங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க தடுமாறுற பழனி கொஞ்சம் கஷ்டம்தாங்கிறாரு.
சரி, வீட்ல இருந்து சாப்பாடு வரும்ல, அதையாச்சும் ஒழுங்கா சாப்பிடுங்க. என்னங்க நான் சொன்னது கேட்டுச்சு இல்லைன்னு பயங்கர அக்கறையோட சுகன்யா கேட்க பழனிக்கு ஒண்ணுமே புரியல. ஆ ஆ சரிம்மா சரி நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு பழனி சொல்ல சிரிச்சுக்கிட்டு ஆ சரி நான் வச்சிடுறேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல புரியாமையே போனை வைக்கிறாரு பழனி. இவளை புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குதே, திடீர்னு கோவமா பேசுறா, திடீர்னு பாசமா பேசுறா அப்படின்னு பழனி குழம்பி நடு ரோட்ல நின்னுட்டு இருக்க, அத்தாச்சி நான் ஏதாவது செய்யணுமான்னு சிரிச்சுக்கிட்டே கோமதிட்டு வந்து நிக்கிறாங்க சுகன்யா. இல்லம்மா நீ டைனிங் டேபிள மட்டும் தொடையேன், நான் பெருக்கிக்கிறேன்னு கோமதி சொல்ல ஆ சரி அப்படிங்கிற சுகன்யா சேலையை இழுத்து சொருகிக்கிட்டு டைனிங்ல டேபிள தொடச்சிட்டு இங்க ஒரு பார்வை அங்க ஒரு பார்வையா இருக்காங்க. நைட் ஆகுது. பாண்டியன் சம்மந்தியை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாரு கையில பேக்கோட. செந்தில் டேப்லெட் வாங்கிட்டு வந்து கொடுக்க ஆ எல்லா மாத்திரையும் சரியா இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா பார்த்து சொல்லிட்டு இருக்க பாண்டியன் அங்க வந்து நிக்கிறாரு. வாங்க மாமான்னு மீனா சொல்ல வாங்கன்னு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. ஏன்பா மீனா அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு பாண்டியன் கேட்க ஆ இப்ப கொஞ்சம் பரவாயில்ல மாமாங்கிறாங்க மீனா. சரிப்பா இப்ப போய் பாக்கலாமான்னு பாண்டியன் கேட்க ஆ பாக்கலாம் வாங்கன்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. எங்க இங்கேயா அப்படின்னு கேட்க ஆமா மாமா அப்படிங்கிறாங்க மீனா. வாங்க உள்ள போய் பாக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு 3 பேரும் போக கூடவே போறாரு பாண்டியன். கண்ணை மூடி படுத்திருக்கிறவரோட தோலை தொட்டு ஏங்க சம்மந்தி வந்திருக்காங்கன்னு மீனாவோட அம்மா சொல்ல அவரு திரும்பி பாக்குறாரு. பாண்டியன் கையில இருந்த பழ பேக் இந்தாங்கன்னு குடுக்கறாரு. எப்படி இருக்கீங்கன்னு பாண்டியன் கேட்க ஆ அப்படிங்கிறாரு மீனாவோட அப்பா. மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டான டயத்துக்கு சாப்பிடுறாரான்னு பாண்டியன் கேக்குறாரு. சாப்பிடுறாருன்னு மீனாவோட அம்மா தலையாட்டுறாங்க. பாவங்க இவங்க, மீனாவும் இவங்களும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. எப்பவுமே சுறுசுறுப்பா இருந்துகிட்டு வேலை வெட்டின்னு இருந்தவர் நீங்க இப்ப திடுதிப்புன்னு 3 நாள் எங்கேயுமே அலைய முடியாம படுத்த படுக்கையா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். வருத்தப்படாதீங்க, சீக்கிரம் சரியாயிடுவீங்க. சரியாயிட்டோன்னு திரும்பவும் வேலை வெட்டின்னு அலைய ஆரம்பிச்சிடாதீங்க. கொஞ்ச நாள் வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம். தைரியமா இருங்க, எல்லாரும் இருக்கோம்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல அவரு சரின்னு தலையாட்டுறாரு. சரிங்க உடம்பு பாத்துக்கோங்கன்னு சொல்லி பாண்டியன் திரும்புறாரு. அவர் வெளியே போக கொஞ்ச நேரம் கழிச்சு மீதி 3 பேரும் வெளியே வர்றாங்க. அத்த 3 பேரும் அமைதியாவே நின்னுட்டு இருக்க, ஏன்பா எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு பாண்டியன் கேட்க ஆ சாப்பிட்டோங்கிறாங்க மீனாவோட அம்மா. ஏன்பா ராத்திரி உங்க அப்பாவோட யார் இருக்க போறது அப்படின்னு பாண்டியன் கேட்க நானும் அம்மாவும் இங்கேயே இருக்கோம் மாமா அப்படின்னு மீனா சொல்ல, ஏன்பா நீங்க எதுக்குப்பா 2 பேரும் இங்க ஆஸ்பத்திரியில இருந்துகிட்டு, அதான் சரியாயிட்டார்ல, வேணா செந்தில் இங்க இருக்கட்டுமேங்கிறாரு பாண்டியன். உங்க அம்மாவை வீட்டுக்கு போக சொல்லு, வேணும்னா நீயும் போய் உங்க அம்மா கூட ரெஸ்ட் எடுத்துட்டு வர வேண்டியது தானேன்னு பாண்டியன் மீனாவை பார்த்து சொல்றாரு. இல்லங்க நான் இங்கேயே இருக்கிறேன், மீனாவும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு போகட்டும்ன்றாங்க அவங்க அம்மா. ஏங்க செந்தில் சரியா பாத்துக்கிட மாட்டான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க ஆஹா அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, ஏங்க என்னங்க நீங்க எவ்வளவு நேரம் தான் இங்கேயே இருப்பீங்க, வீட்டுல போய் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சுதான் வாங்கல அப்படிங்கிற பாண்டியன், டேய் செந்தில் நானே பேசிட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் எடுத்து சொல்லுடாங்கிறாரு. ஆ நீங்க 2 பேரும் வீட்டுக்கு போங்க, நான் பாத்துக்கிறேன்னு செந்தில் சொல்ல அம்மாவும் பொண்ணு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மீனாவோட அம்மா சரின்னு தலையாட்டிட்டு நான் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்னு உள்ளர போறாங்க. ஏன்பா மீனா எனக்கெல்லாம் ஒரு சின்ன தலைவலி காய்ச்சல் வந்தா கூட உன் அத்தையால தாங்கிக்க முடியாது. உங்க அப்பாவுக்கு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, பாவம் உங்க அம்மானால எப்படி தாங்க முடியும்? இங்க பாருப்பா, உங்க அப்பாவை எந்த அளவுக்கு கவனமா பாத்துக்கிறியோ அந்த அளவுக்கு உங்க அம்மாவையும் பாத்துக்கணும்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிங்க மாமான்னு தலையாடுறாங்க மீனா. நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், சரின்னு சொல்லிட்டாரு, வா போலான்னு வெளியே வர்றாங்க மீனாவோட அம்மா. நாளையில இருந்து மீனாவோட அப்பா டிஸ்சார்ஜ் ஆகி வர்ற வரைக்கும் சாப்பாடு வீட்டுல இருந்து அனுப்பி விடுறேன்னு கோமதி சொல்லி அனுப்பினா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க அவங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, இதுல என்னங்க இருக்கு, அதெல்லாம் அவ பாத்துக்குவா, சரி வாங்க போலாம், உங்க ரெண்டு பேரையும் ஆட்டோ புடிச்சு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் கடைக்கு போய்க்கிறேங்கிறாரு பாண்டியன். சரிங்க மாமாங்கிற மீனா, ஏங்க ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்ல, சரி மீனா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு செந்தில். வரேன் மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கிளம்புறாங்க. மூணு பேரும் கிளம்பிட செந்தில் மட்டும் அங்க நிக்கிறாரு. கரெக்டா அவங்க வாசப்படிக்கிட்ட வர கதிர் ஒரு கையில பேக்கோடு வர்றாரு. டேய் என்னடா நீ இந்த பக்கம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, அண்ணனுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்தேங்கிறாரு கதிரு. ஓ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அண்ணி அப்பா எப்படி இருக்காருன்னு கதிர் கேட்க, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்காரு கதிருங்கிறாங்க மீனா. வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா ரெண்டு பேரும்னு கதிர் கேட்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு, ஆமா மாமா தான் எங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு போக சொன்னாங்க அப்படின்னு மீனா சொல்ல, இல்லடா எதுக்கு எல்லாரும் ஆஸ்பத்திரியில உட்காந்துக்கிட்டு, அதான் செந்தில கூட இருந்து பாத்துக்கடான்னு சொல்லிட்டு உங்களை வீட்டுக்கு போக சொன்னேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. இது விஷயமா நானே அண்ணங்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், இன்னைக்கு ராத்திரி நான் இங்கேயே தங்கிக்கவான்னு கதிர் கேக்குறாரு. ஏலே இருடா, இருந்து அவரை நல்லபடியா பாத்துக்கங்கடா, நல்ல விஷயம் தானே, ஏன் இங்க இருக்கன்னு யாரு கேட்க போறாங்க? அப்புறம் ஏன்டா கதிரு, நீ வேலைக்கு போனாலும் என்கிட்ட கேக்குறது இல்ல, அதே மாதிரி மெட்ராஸ் கிளம்பி போனாலும் என்கிட்ட கேக்குறது இல்ல, இதுக்கு மட்டும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கியாக்கும், போடா போய் நல்லபடியா பாத்துக்கங்கடா அப்படின்னு சந்தர்ப்பத்தை விடாம குத்தி காட்டிட்டு வாங்க போலான்னு பாண்டியன் கிளம்புறாரு. அதெல்லாம் எதையும் கண்டுக்காதீங்க, அவரு அப்படிதான், நீங்க நிம்மதியா வீட்டுக்கு போங்க, நானும் அண்ணனும் பாத்துக்கிறோன்னு கதிர் மீனா அம்மா கிட்ட சொல்ல, அவங்க சரின்னு தலையாட்ட தேங்க்ஸுங்கிறாங்க மீனா. வரேன் தம்பின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட உள்ளர வர்ற கதிரை பார்த்து, டேய் நீ எங்கடா இங்கன்னு கேக்குறாரு செந்தில். வா உட்காருன்னு சொல்ல பக்கத்துல இருக்க சேர்ல உட்கார்ற கதிரு, ராத்திரி நீ எப்படி இங்கதான் இருப்பேன்னு தெரியும்னே, உனக்கு துணைக்கு இருக்கலாம்னு தான் நானும் வந்தேன், அண்ணே உனக்கு சாப்பிட பரோட்டா வாங்கிட்டு வந்தேன்னு அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் எதுக்குடா இதெல்லாம், இங்கதான் கேன்டீன்ல இருக்குல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, அங்க உடம்பு சரியில்லாதவங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணுவாங்க, உனக்கு தான் பரோட்டா பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன் இந்தானே அப்படின்னு முகத்துல சிரிப்போட கதிர் கொடுக்க அதே சிரிப்போட வாங்கிக்கிறாரு செந்தில். என்ன உன் மாமனார் நல்லா பேசுறாரான்னு கதிர் கேட்க, பேசுறாருன்னு சொல்ல முடியாது, பேசலன்னு சொல்ல முடியல அப்படின்னு செந்தில் சொல்ல, நீ வேணா பாரு, இந்த ஹாஸ்பிட்டல் சிச்சுவேஷன் கண்டிப்பா அவர் மனச மாத்தும், கவலைப்படாதன்னு முதுகுல தட்டி கொடுக்கறாரு கதிரு. அவர் மனசு மாறணும்னா எதுவும் இல்ல, அவர் உடம்பு சரியா போனா போதும் அப்படின்னு செந்தில் சொல்ல, கண்டிப்பா சரியாயிடும்னே அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. பாண்டியன் தர்பார்ல, ஏங்க மீனாவோட அப்பாவை பாத்தீங்களான்னு கோமதி வந்து நின்னு கேக்குறாங்க. பார்த்தேன் கோமதின்னு பாண்டியன் சொல்ல, எப்படி இருக்காரு இப்பன்னு கேக்குறாங்க கோமதி. பரவாயில்ல நல்லாதான் இருக்காரு, ஆபரேஷன் மாதிரி ஏதோ ஒரு பேரை சொன்னாங்க, அந்த வைத்தியம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மனுஷன் நல்லாதான் இருக்காருங்கிறாரு பாண்டியன்.
ஓ அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, அப்பா இன்னும் எத்தனை நாளைக்கு ஆஸ்பத்திரியில இருக்கணுமா அப்படின்னு சரவணன் கேட்டுட்டு இருக்க, இன்னும் 2-3 நாள் இருக்கணும்னு சொன்ன மாதிரி இருக்குடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிங்கப்பாங்கிறாரு சரவணன். மாமா மீனாக்கா எப்படி இருக்காங்கன்னு ரொம்பவே வருத்தமா ராஜி கேக்குறாங்க. பாவம்பா அந்த புள்ள, செந்திலும் அந்த புள்ளையுமா அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க ராஜி வருத்தமா பாக்குறாங்க. அத்தாச்சி நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்கல்ல, என்னையும் கூட்டிட்டு போறீங்களான்னு சுகன்யா கேக்குறாங்க. நீ எதுக்குமா, உன்னை யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாதுன்னு கோமதி சொல்ல, தெரியலன்னா என்ன, சொந்தக்காரவங்க தானே, அவங்க உடம்பு சரியில்லாம இருக்கும்போது எப்படி பார்க்க போகாம இருக்க முடியும் அப்படின்னு சுகன்யா கேட்க பாண்டியன் நெகிழ்ந்து போய் பாக்குறாரு. பழனி அப்படியே ஸ்டன் ஆகி போய் பாக்குறாரு. சரி நீயும் பழனிவேலும் போய் பாத்துட்டு வாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, சரிங்க அத்தாச்சிங்கிறாங்க சுகன்யா. சுகன்யா பழனிய நேர்பார்வையா பாக்க அவரு தந்தி அடிக்கிறாரு. ஏன்பா மயிலு வேலைக்கு போயிட்டு எத்தனை மணிக்குப்பா வந்த அப்படின்னு மயிலு கேட்க, அது வந்து 6 மணிக்கெல்லாம் வந்துட்டேன் மாமாங்கிறாங்க. இதோ இவர் தான் கூட்டிட்டு வந்தாருங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு ரெண்டு பேரையும் பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிற பாண்டியன். சரிப்பா வேலையெல்லாம் புடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு பாண்டியன் கேட்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு செகண்ட் முழிக்கிற மயிலு, முதல் நாள் இல்லையா மாமா, பெருசா வேலையெல்லாம் இல்ல, எல்லாரையும் பாக்குறது பேசுறதுலயே முடிஞ்சு போச்சு அப்படின்னு மயிலு சொல்ல திருப்தியா சிரிக்கிறாரு பாண்டியன். அண்ணி நீங்க வேலை பாக்குறது பெரிய ஆபீஸா அப்படின்னு அரசி கேட்க, ரொம்ப பெரிய ஆபீஸ் எல்லாம் இல்ல, ஆனா சின்னதும் இல்ல அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க, ஓஹோ அப்படிங்கிறாங்க அரசி. ஏன்பா மயிலு அப்படின்னு பாண்டியன் கூப்பிட மாமாங்கிறாங்க. எம்பிட்டு பேர் வேலை பாக்குறாங்க உன் கூட அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஒரு 50-60 பேரு அப்படின்னு மயிலு சொல்ல, அடேங்கப்பாங்கிற மாதிரி பாக்குறாரு பாண்டியன். அதே ரியாக்ஷனை குடுக்கறாரு சரவணன். பரவாயில்லையேப்பா, அப்ப பெரிய இடம் தானே அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா மாமா, அங்க வேலை செய்யறவங்க கிட்ட கேட்டேன், போக போக வேலையெல்லாம் நிறைய இருக்குமா அப்படின்னு மயிலு சொல்ல பாண்டியனும் சரவணனும் யோசனையா இருக்காங்க. ஏங்கா உங்க ஃப்ரெண்டு தானே உங்களை அங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அவங்க இத பத்தி சொல்லலையான்னு ராஜு கேட்க, அவ அத பத்தி சொல்லலன்னு மயிலு சங்கடமா சொல்றாங்க. ஓ அப்படியான்ற மாதிரி ராஜு தலையாட்ட, இதோ பாருப்பா மயிலு, இந்த குறை உங்க இடத்துல மட்டும் இல்லப்பா, போற எல்லா பக்கமும் குடுக்குற சம்பளத்துக்கு மேல ஊர்பட்ட வேலை வாங்கிட்டு தானே விடுறாங்க. இன்னைக்கு பாரு, இன்னைக்கு நம்ம கடையில செந்தில் இல்ல, இன்னைக்கு எனக்கு கடையில அம்புட்டு வேலை, எல்லா இடத்துலயும் கஷ்டம்தான்ப்பா வேலை பாக்குறது, என்னத்த சொல்றதுங்கிற பாண்டியன். கோமதி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு எந்திரிக்கிற ஒரு மறுபடியும் உட்கார்ந்துட்டு, சொல்ல மறந்துட்டேன், ஏன்பா ராஜு அப்புறம் அந்த கதிர்பை ஆஸ்பத்திரியில தான்ப்பா இருக்கான், உனக்கு ஏதோ போன் பண்ணி சொன்னானான்னு கேக்குறாரு பாண்டியன். இல்ல மாமான்னு ராஜு சொல்ல, நான் ஆஸ்பத்திரியில இருந்து வெளியே வர்றப்பதான்ப்பா அவன் உள்ளர போய்கிட்டு இருந்தான், அவனை என்னத்த சொல்றது, அவன் என்கிட்டதான் எந்த விஷயத்தையும் சொல்றது இல்லன்னா உங்ககிட்டயும் சொல்றது இல்லையான்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்ல மாமா, எதுவா இருந்தாலும் அவரு சொல்லுவாரு, ஏதாவது பிஸியா இருந்திருப்பாரு அதுதான் அப்படின்னு ராஜு சமாளிக்க, என்ன பிஸியோ என்ன வேலையோ அவன் திருந்த மாட்டான்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுந்திருக்கிற போற பாண்டியன் மறுபடியும் அரசியை பார்த்துட்டு உட்கார்றாரு. ஏன்பா அரசி அப்படின்னு கூப்பிட மொபைல பார்த்துட்டு இருந்தவங்க அப்பா அப்படிங்க, இன்னைக்கு கோயிலுக்கு எதுவும் போன அப்படின்னு ஷார்ப்பா பாத்துக்கிட்டு அரசியை கேட்க அரசி அப்படியே தடுமாறி போய் அதிர்ச்சி ஆகுறாங்க. திருதிருன்னு அங்க ஒரு பார்வை இங்க ஒரு பார்வை பார்த்துட்டு, கோவிலுக்கா நானாப்பா? ஆஹா இல்லையேப்பாங்கிறாங்க. நான் எங்கேயும் போகலையேன்னு அவங்க சொல்ல சிரிக்கிற பாண்டியன், இல்லப்பா அரசி, நம்ம துரைசாமி அண்ணன் இருக்காருல்லப்பா, அதான் அந்த சீட்டுக்கிட்ட எல்லாம் நடத்திட்டு திரிவாரு, அவரை இன்னைக்கு பார்த்தேன், நீயும் யாரோ ஒரு பையலும் கோயில்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தீங்களா, அத அவர் பார்த்ததா சொன்னாரு, அதான் உன்கிட்ட கேட்டேங்கிறாரு பாண்டியன். அரசி திரு திருன்னு முழிக்க, ஏய் யாருடி, எந்த பையனோட கோவில்ல நின்னு பேசிட்டு இருந்த அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா நான் யாருக்கிட்டயுமே பேசலம்மா, நான் போய் எந்த பையன்கிட்ட பேச போறேன் அப்படின்னு அரசி கேட்க, ஏய் உண்மையை சொல்லு, பொய் பேசாத அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா நான் ஏமா பொய் சொல்ல போறேன் அப்படின்னு அரசி கேட்க, ஏய் சும்மா இரு, இப்ப எதுக்குடி அந்த பிள்ளைய வஞ்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதானேங்கிற மாதிரி ஜாட பண்றாங்க அரசி. கொஞ்சம் பொறுமையா அமைதியா பேசுனா என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லங்க கோவில்ல ஏதோ பையனை பார்த்து பேசுனதா சொன்னீங்களே அதான் அப்படின்னு கோமதி தயக்கமா சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அரசி அப்படிலாம் யாருக்கிட்டையும் பேசாதுமா அப்படின்னு சரவணன் சொல்ல, இதான் சாக்குன்னு, ஆமாண்ணே கோவில்ல வச்செல்லாம் நான் யார்கிட்ட பேச போறேன், கூட படிக்கிற பசங்க கிட்டயே நான் பேச மாட்டேன் அப்படின்னு அரசி சொல்ல அர்த்தமா அரசிய பாக்குறாங்க சுகன்யா. இதான்ப்பா, இதே வார்த்தையை தான்ப்பா அப்பாவும் சொன்னேன், என் மக அப்படிலாம் யார்கிட்டயும் வெளியில நின்னு பேசாது, நீங்க வேற யாரையா பாத்துட்டு அந்த புள்ளன்னு சொல்றீங்கன்ட்டு அடிச்சில பேசிட்டு வந்த அம்பட்டு நம்பிக்கைப்பா அப்பாவுக்கு உன் மேல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பெருமையா சிரிக்க அப்படியே எகத்தாளமா அரசிய பாத்துட்டு இருக்காங்க சுகன்யா. மச்சான் அந்த ஆளுக்கு கண்ணே சரியா தெரியாது, சொன்னாலும் ஒத்துக்கவே மாட்டாரு அப்படின்னு பழனி சொல்ல, ஏன் அப்படிங்கிறாரு பாண்டியன். போன வாரம் கூட என்ன ரோட்ல வச்சு பார்த்தாரு மச்சான், யாரும் நினைச்சு அப்பா எப்படி இருக்காருன்னு என்னைய பார்த்து கேட்டுட்டு போறாரு அப்படின்னு பழனி சொல்ல சிரிக்கிற பாண்டியன், சரியா போச்சு போ, ஏண்டா பழனி அப்படிங்க மச்சாங்கிறாரு. இந்த மாதிரி ஆளுங்க தான் ஊருக்குள்ள ஏகப்பட்ட பொருளைய கிளப்பி விடுறாங்களோ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரியா சொல்றீங்க மச்சாங்கிறாரு பழனி. எனக்கு சொல்றது சரி கோமதி, சாப்பாடு எடுத்து வை வர்றேன் அப்படின்னு சட்டை இழுத்து விட்டுட்டு பாண்டியன் உள்ளர போக கோமதி அப்படியே அரசிய பார்க்க அரசி அந்த பக்கம் பார்வையை மாத்திக்கிறாங்க. ஏய் அது நீ இல்ல அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா சத்தியமா இல்லம்மா. என்னம்மா நீ அப்படின்னு கூசாம பொய் சத்தியம் பண்ண அரசி திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்க கோமதி சந்தேகத்தோடையும் சுகன்யா தெனாவட்டாவும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளவுதான், அரசி மாற்ற நாள் சீக்கிரமாவே வந்துட போகுது. இது என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a great weekend. Bye bye.